ChuChu TV கதை நேரம்.
சந்தோஷம் சந்தோஷமா இருப்பேன். நீங்க பாத்தீங்களா நான் எவ்வளோ தூரம் குதிச்சேன்னு பாத்தீங்களா? பேருந்துல இருந்து முதல்ல இறங்குனது நான் தான்.
ஓ, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. என்னால இதை விட அதிக தூரம் குதிக்க முடியும்.
உண்மையாவா? இப்போவே செஞ்சு காட்ட முடியுமா கஸ்லி?
ஓ இல்ல, அதுக்கு இப்போ வாய்ப்பில்லை. ஏன் சொல்றேன்னா, இப்ப நான் குதிச்சேன்னா அப்புறம் ஏன் என்னோட தலைமுடி களைஞ்சு போயிடும். நான் பார்க்க அழகா இருக்கணும், சரியா?
என்ன கஸ்லி? சாச்சா, நீ உண்மையிலே அருமையா குதிச்ச.
ஆமா, சிறப்பா இருந்தது.
நீ எகிரி குதிக்கிறதுல சிறப்பா செயல்படுற சாச்சா.
குதிக்கிறதெல்லாம் சுலபம், யாரு வேணாலும் அப்படி குதிக்கலாம். வேகமா ஓடி வர்றதுல தான் விஷயமே இருக்கு. நீ வேகமா ஓடுவியா சாச்சா?
ஆமாம் கஸ்லி, என்னாலையும் ரொம்ப வேகமா ஓட முடியும்.
நிச்சயமா உன்னால முடியாது. நீ மெதுவா ஓடுவேன்னு எனக்கு தெரியும்.
இல்ல, நானும் ரொம்ப வேகமா ஓடுவேன்.
ம் ம் ம். அப்ப சரி, அத நிரூபி. அதோ அந்த பையனை பாரு, அவன் வகுப்பை நோக்கி ஓடுறான். நீ ஓடுறதுல அவனை மிஞ்சி அவனுக்கு முன்னாடி நீ வகுப்பறைக்கு போயிடுவியா?
நிச்சயமா போவேன்.
முடியாதுன்னு சவால் விடுறேன். உன்னால முடியாது, ஏன்னா நீ மெதுவா தான் போவ.
எனக்கே சவால் விடுறியா? இப்போ பாரு. ஊஹூ, அவனை தாண்டி ஓடி வந்துட்டேன். மத்தவங்க போறதுக்கு முன்னாடி நான் வகுப்பறைக்குள்ள போயிடுவேன்.
உன்னால முடியாது, ஏன்னா நீ மெதுவா தான் போவ.
நீ சவால் விட்டதை மறந்துரு. என்ன செய்யணுமோ அதை செய். இந்த சவாலை நீ ஜெயிக்கலனா கஸ்லி உன்னை கிண்டல் பண்ணிட்டே இருப்பான். அது உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்க நடந்ததை யாருமே பார்க்கல, அதனால யாருக்குமே தெரியாது. போ, வேகமா ஓடி சவாலை ஜெயிச்சிரு.
ஆ?
பாத்தியா கஸ்லி, இப்போ நான் தான் முதல்ல வகுப்பறைக்குள்ள வந்தேன்.
நீ சவாலை ஜெயிச்சிட்டன்னு தெரியும் சாச்சா. ஏன்னா உன் கூட போட்டி போடுறதுக்கு நானும் வரலையே.
ஓ கஸ்லி, சிறப்பா இருந்தது சாச்சா. நீ தடகள வீரன் தான், ஆனா அதை விட சிறந்தது நீ ரொம்ப அன்பான நல்ல பையனா இருக்கிறது.
வந்து ரொம்ப நன்றி சுச்சு.
வணக்கம் குழந்தைகளா, காலை வணக்கம்.
காலை வணக்கம் டோரத்தி அவர்களே. டோரத்தி அவர்களே, இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்க போறோம்?
குழந்தைகளா, இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான பாடத்தை நடத்தலான்னு முடிவு பண்ணிருக்கேன். இன்னைக்கு நாம பூமியில பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினங்களை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்க போறோம்.
டைனோசர்ஸ்! ஆஹா, அது அற்புதமானது. அது சாச்சாவுக்கு ரொம்ப பிடிச்ச தலைப்பு இல்லையா சாச்சா? உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? சாச்சா, நீ பார்க்க சந்தோஷமா இல்லையே? எல்லாம் சரியா தானே இருக்கு?
வெளியே என்ன நடந்ததோ அந்த உண்மையை சொல்றதுக்கான நேரம் இப்போ வந்துருச்சு. இல்ல, இப்போ நீ உண்மைய சொன்னா நீ பெரிய பிரச்சனைல மாட்டிப்ப. ஹே, ஆமா சோச்சு, எல்லாமே சரியாயிருச்சு. இது ரொம்ப நல்லது.
இதுதான் இந்த உலகத்திலேயே வாழ்ந்த மிகப்பெரிய டைனோசருடைய புகைப்படம். சாச்சாவுக்கு டைனோசர்களை பத்தி நிறைய தெரியும். அதனால அதோட பேர் என்னன்னு இப்ப நமக்கு அவன் சொல்லுவான். சாச்சா, இதோட பேர் என்ன?
மன்னிச்சிருங்க டோரத்தி அவர்களே, நான் அதை கவனிக்கல.
சாச்சா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
சரியானது செய் சாச்சா, உனக்கு எப்பவுமே நல்லது நடக்கும். இல்ல, இது பிரச்சனை இன்னும் அதிகப்படுத்தும். உன்னால முடியும் சாச்சா. ஆமா டோரத்தி அவர்களே, உண்மையிலேயே எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்.
சாச்சா, என்ன நடந்தாலும் நீ என்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு சொல்லியிருக்கேன்ல, ஞாபகம் இருக்குல்ல?
டோர்த்தி அவர்களே, நான் வேகமா ஓடுவேன்னு கஸ்லி கிட்ட பந்தயம் கட்டியிருந்தேன். அதனால நான் வகுப்பறையை நோக்கி வேகமா ஓட ஆரம்பிச்சேன். அப்போ நான் ஒரு பையன் மேல மோதிட்டேன்.
அப்புறம் என்னாச்சு சாச்சா?
அவன் கீழே விழுந்ததுனால அடிபட்டுருச்சு. அப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு நான் உதவி பண்ணவே இல்லை. அவன்கிட்ட நான் ஒரு மன்னிப்பு கூட கேட்கல.
ஓ சாச்சா,
ஏன்னா நான் சவாலை ஜெயிக்கணும்னு நினைச்சேன். அவனுக்கு அடிபட்டதுனால நான் பிரச்சனையில மாட்டிப்பேன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்.
உனக்கு தெரியுமா சாச்சா, உண்மைய சொல்றதுக்கே ஒரு தைரியம் இருக்கணும்.
நிஜமாவா டோர்த்தி அவர்களே?
ஆமா சாச்சா, பொதுவா நம்ம யாரையாவது காயப்படுத்தினாலோ இல்ல எதையாவது உடைச்சாலோ உண்மைய சொல்றதுக்கு நம்ம பயப்படுவோம். ஆனா நீ பெருமையான விஷயம் பண்ணிருக்க. இப்போ அடுத்ததா நீ என்ன செய்யலான்னு நினைக்கிற சாச்சா?
டோர்த்தி அவர்களே, நான் அந்த பையனை பார்த்து அவனை காயப்படுத்தினதுக்கு மன்னிப்பு கேட்காததுக்கும் நான் ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்லணும். உணவு இடைவேளை அப்போ நான் அதை செய்யறேன் டோர்த்தி அவர்களே.
நல்ல யோசனை சாச்சா.
எனக்கு இப்போ ரொம்ப நிம்மதியா இருக்கு டோர்த்தி அவர்களே.
நல்லது. அப்ப நம்ம இப்ப மறுபடியும் டைனோசரை பத்தி பேசலாமா?
இதோ இதுக்கு பேரு தான் டீரெக்ஸ். எல்லா டைனோசரையும் விட இதுதான் பெருசா, அப்புறம் ரொம்ப பலம் வாய்ந்ததும் கூட.
சிற்றுண்டி இடைவேளைக்கு நேரமாச்சு குழந்தைகளா. சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம கிட்ட பகிர்ந்ததுக்காக சாச்சாவுக்கு நன்றி.
ஹாய், நான் சாச்சா. நான் ஒரே ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசலாமா?
ஓ, நிச்சயம் பேசலாம். என் பேர் ஜாஸ்பர். நீ தானே என்னை கீழே தள்ளி விட்டவன், சரியா?
கரெக்டா சொன்ன. இப்போ நான் வந்தது கூட அதை பத்தி பேசதான். உன்னை காயப்படுத்தினதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் ஜாஸ்பர். நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஓ, ரொம்ப நன்றி. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா, இப்போதான் எனக்கும் நிம்மதியா இருக்கு.
அப்புறம் ஒரு விஷயம், நீ ஒரு மிகச்சிறந்த ஓட்டப்பந்தய வீரன்.
நீ இங்கதான் இருக்கியா சாச்சா? நான் உன்னை எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருந்தேன்.
என்னோட புது நண்பன் ஜாஸ்பரை பாரு சூச்சு. நான் இவன்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன். ஏன்னா நான் ஓடும் போது இவனை கீழே தள்ளி காயம் படுத்திட்டேன்.
ஹாய் ஜாஸ்பர். நல்லது சாச்சா, நான் ஏற்கனவே சொன்னது ஞாபகம் இருக்கா? நீ ஒரு சிறந்த தடகள வீரன். ஆனா அதுக்கும் மேல நீ ரொம்ப அன்பான கனிவான பையன்.
சூச்சு, சாச்சா, சீக்கு, சீக்காங்கிற 4 பேரும் ஒரே ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அது நிறைய குழந்தைங்கள் படிக்கிற ஒரு பெரிய ஸ்கூல். சாச்சா ரொம்பவே குறும்புக்கார பையன். எப்பவும் ஸ்கூல்ல இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் அதே மாதிரி சாச்சா ரொம்ப வேகமா ஓடி வர அந்த வழியா நடந்து வந்த ஒரு பையனை இடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டான். அந்த பையனுக்கு கீழே விழுந்ததுல அடிபட்டுடுச்சு.
ஓ
கீழே விழுந்த பையனுக்கு அடிபட்டதுனால சாச்சா ரொம்பவே பயந்துட்டான். அந்த நேரத்துல கீழே விழுந்த பையனுக்கு உதவி செய்ய சில ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும் வந்தத அவன் கவனிச்சான்.
ஓ, எனக்கு அடிபட்டுடுச்சு.
சாச்சா கிளாஸ் ரூம்ல கூட ரொம்ப அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தான். அந்த நேரத்துல அவனோட டீச்சர் மிஸ் டோரத்தி பசங்களோட வார்த்தை விளையாட்டு விளையாட ஆரம்பிச்சாங்க. ஆனா சாச்சாவால அப்ப விளையாட முடியல. அவனால நடந்த விபத்தை பத்தி யோசிக்காம இருக்கவும் முடியல.
வாங்க பசங்களா, விளையாட ஆரம்பிக்கலாம். நான் ஆல்பாபெட்ல இருக்கிற சில எழுத்துக்களை சொல்லுவேன். நீங்க அந்த எழுத்துல இருந்து ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தைய சொல்லணும். நான் முதல்ல ஏங்கிற எழுத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஏனா என்னன்னு சொல்லுங்க. ஆப்பிள். Come on. சரி, ஏங்கிற எழுத்துல தொடங்குற இன்னொரு வார்த்தையை சொல்லுங்க.
ஆக்சிடென்ட்.
ஆமா, ஆக்சிடென்ட்ங்கிற வார்த்தை கூட ஏல தான் தொடங்கும். சரி, அடுத்ததா
பிங்கிற எழுத்துல தொடங்குற
ஒரு வார்த்தையை சொல்லுங்க.
பிளட்.
இப்போ நீ பிளட்னா சொன்ன சாச்சா?
இல்ல, பட்டுன்னு சொன்ன.
சாச்சா அப்படியே தனியா உட்கார்ந்துட்டு இருந்தான். சாப்பாடு நேரத்துல கூட அவனால சாப்பிட முடியல. அந்த பையனை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தான்.
ஓ, எனக்கு அடிபட்டுடுச்சு.
மறுபடியும் கிளாஸ் தொடங்க ஆரம்பிச்சதுல இருந்து சாச்சா ரொம்பவே அமைதியா உட்கார்ந்திருந்தான்.
சாச்சா, போர்டுல எழுதி இருக்கிறது நீ கொஞ்சம் படிக்கிறியா? சாச்சா,
சாச்சா எதையோ நினைச்சு ரொம்ப கவலையா இருக்காங்கிறத மிஸ் டோரத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. அவனை வெளியில கூட்டிட்டு போய் அவன் கிட்ட பேசுனாங்க.
என்னாச்சு சாச்சா? நீ ஏதாவது நினைச்சு கவலையா இருக்கியா?
ஆமா மிஸ் டோரத்தி,
சாச்சா மிஸ் டோரத்தி கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் தெளிவா சொன்னான்.
ஓ அப்படியா? அந்த பையனுக்கு வேற யாராவது முதலுதவி செஞ்சிருப்பாங்க.
எனக்கு அது தெரியல.
சரி வா சாச்சா, நாம இது என்னன்னு பாத்திரலாம்.
மிஸ் டோரத்தி சாச்சாவை கூட்டிக்கிட்டு அந்த பையன் இருக்கிற கிளாஸுக்கு போனாங்க. அதிர்ஷ்டவசமா ஸ்கூல் நர்ஸ் அந்த பையனுக்கு முதல் உதவி செஞ்சிருக்காங்க. அவனுக்கு அடிப்பட்ட இடத்துல பேண்டேஜும் போட்டு விட்டுருக்காங்க. சாச்சா அந்த பையன் கிட்ட வந்து மன்னிப்பையும் கேட்டான்.
என்ன மன்னிச்சிடு, இதெல்லாம் என்னோட தப்பு தான். நான் அவ்வளோ வேகமா ஓடி வந்திருக்க கூடாது.
சாச்சா அந்த பையன் தான் மேல ரொம்ப கோவமா இருப்பான்னு நினைச்சான். ஆனா அந்த பையனும் அதை நினைச்சு வருத்தப்படவே இல்ல. அவன் உடனே சாச்சாவை மன்னிச்சிட்டான்.
கவலைப்படாத சாச்சா, இது வெறும் விபத்து தானே. வா, இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். High five.
சாச்சா முன்ன மாதிரி இல்லாம இப்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டான். உதவி செஞ்சதுக்காக மிஸ் டோரத்திக்கு தன்னோட நன்றியையும் சொன்னான்.
ரொம்ப நன்றி மிஸ் டோரத்தி. நான் இனிமே வேகமா ஓட மாட்டேன்னு உங்ககிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்கறேன்.
நல்லது சாச்சா.
சாச்சா சத்தியத்தை காப்பாத்திட்டான். அதுக்கப்புறம் ஸ்கூல்ல சாச்சா ஓடுறதே கிடையாது. வேற ஏதாவது பசங்க ஓடினா கூட அவங்கள தடுத்து நிறுத்துறான்.
நில்லு, இந்த மாதிரி எல்லாம் வேகமா ஓடக்கூடாது.